கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று என்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக எதற்கு பாத்திரராய் இருக்கிறோம் என்ற தலைப்பில் நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் நாங்கள் பார்க்க போற காரியம் ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பதினொன்று பன்னெண்டுல படி, தேவனுடைய ராஜ்யத்துக்கு அவருடைய மகிமைக்கும் பாத்திரராய் நாம் இருக்க வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்துக்கும் அவருடைய மகிமைக்கும் பாத்திரராய் இருக்க வேண்டும். மேலும் நம்முடைய ரா தம்முடைய ராஜ்யத்துக்கும் மகிமைக்கும் உங்களை அழைத்த தேவனுக்கு நீங்கள் பாத்திரராய் நடக்க வேண்டும் என்று தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு சொல்கிறது போல நாங்கள் உங்களில் ஒவ்வொருவருக்கும் புத்தியும் தேறுதலும் எச்சரிப்பும் சொன்னதை அறிந்திருக்கிறீர்களே. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய தேவதாசனாகிய அங்கே பவுல் அழகாக சொல்லுகிறார். உங்களுக்கு சொன்ன எச்சரிப்பு, உங்களுக்கு கொடுத்ததான புத்தி, உங்களுக்கு உங்களுக்கு சொன்ன ஒவ்வொரு காரியங்களும் எதுக்காக தேறுதல் எல்லாமே நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்கும் தேவனுடைய மகிமைக்கும் பாத்திரராய் நடந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த நாட்களை நாம் யாருக்கு பாத்திரராய் நடக்கிறோம்? மனுஷனுக்கு பாத்திரராய் நடக்கிறோம், மனசுக்கு பிரியமாய் நடக்கிறோம்? இல்லை பிரியமானவர்களே, நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. நாம் இந்த பூமிக்கு சொந்தமானவர்கள் அல்ல. நம்முடைய சிட்டிசன்ஷிப், நம்முடைய குடியுரிமை பரலோகத்தில் இருக்கிறபடினாலே பரலோக சொந்த பரலோகத்துக்கு சொந்தமானவர்களாகிய நம்ம இந்த பூமியில் இருக்கும்போது அவருடைய ராஜ்யத்துக்கும் அவருடைய மகிமைக்கும் பாத்திரர்களாக நாம் வாழ வேண்டும் என்பதுதான் தேவனுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அங்கே ஒன்று தெசலோனிக்கேயர் நாலு ஒன்றில் சொல்லுகிறார், அன்றியும் சகோதரரே, நீங்கள் இன்னென்ன பிரகாரமாய் நடக்கவும் தேவனுக்கு பிரியமாய் இருக்கவும் வேண்டும் என்று நீங்கள் எங்களால் கேட்டு ஏற்றுக்கொண்டபடியே அதிக அதிகமாய் தேறும்படிக்கு கர்த்தராகிய இயேசுவிற்குள் உங்களை வேண்டிக் கொண்டு புத்தி சொல்லுகிறோம். பாருங்க, அதிக அதிகமாய் நம்ம இன்னும் அதிக அதிகமாய் நம்ம எந்த காரியத்துக்காக தேவன் நம்மளை ஏற்படுத்தியிருக்கிறாரோ, எதுக்காக நம்முடைய தேவனுடைய வார்த்தைகளை புத்தி சொல்லுதோ, எதுக்காக நம்மளை எச்சரிக்குதோ, எதுக்காக நம்மளை தேற்றுதோ, அது அவருடைய ராஜ்யத்துக்கும் அவருடைய மகிமைக்கும் பாத்திரவான்களாய் இருக்கும்படிக்காகவே. அதலால் எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமான ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொண்டிருக்க கடவோம். ஆமென். அசைவில்லாத ராஜ்யம், நம்ம அசைவில்லாத ராஜ்யத்தினுடைய பிள்ளைகள், அழியாத ராஜ்யத்தினுடைய பிள்ளைகள். அப்படிப்பட்ட நாங்கள் அந்த ராஜ்யத்துக்கும் அவருடைய மகிமைக்கும் பாத்திரவான்களாய் நடந்து கொள்ள நாம் பிரயாசப்பட வேண்டும். பிரியமானவர்களே, நம்முடைய அதிக அளவில் நம்முடைய யாருக்கு பிரியமா நடக்கிறோம்? இந்த உலகத்துக்கு ஏற்ற விதமாய், இந்த உலகத்துக்கு பிரியமாய் நாம் ஒரு யாராவது ஒருவருக்கு அல்லது யாராவது ஒரு அமைப்பு, யாராவது ஒரு காரியத்துக்கு நாம பிரியமா இருக்க முயற்சிக்கிறோம். ஐயோ, இவங்களுக்கு பிரியமா இருக்கணும், இதுக்கு பிரியமா இருக்கணும், நம்ம முயற்சி எடுக்கிறோம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருடா, நம்ம அவருடைய ராஜ்யத்துக்குரியவர்கள், அவருடைய ராஜ்யத்துக்கு சொந்தமானவர்கள்.
இந்த பூமியிலே நாங்கள் தற்காலிகமாக இருக்கிறோம். அவருடைய ராஜ்யத்துக்கு சொந்தமானவர்களாகிய நாம் அவருடைய ராஜ்யத்துக்கு பாத்திரவான்களாய், அவருடைய மகிமைக்கு பாத்திரவான்களாய் இந்த பூமியிலே நம்ம எங்களை பார்க்கிறவர்கள் எங்கள் பார்வையிலே எங்களை சொல்லணும், நாங்கள் இவங்கள் பரலோக குடியுரிமை உள்ளவர்கள். எங்களை பார்த்தோன்னே சொல்லணும், இயேசு கிறிஸ்துவோட மகிமை இவர்களுக்குள்ளே காணப்படுகிறது. ஏனென்றா அது வெளியரங்கமானது. நாம் அவருடைய ராஜ்யத்துக்கும் அவருடைய மகிமைக்கு பாத்திரவான்களாய் நடக்கும் பொழுது கர்த்தர் தாம் உங்களை ஒவ்வொருவரையும் அவருடைய ராஜ்யத்துக்கும் அவருடைய மகிமைக்கு பாத்திரவான்களாய் மாற்றி நடத்துவாராக. God bless you all.